அனைவருக்கும் வணக்கம். அடுத்த கதையின் தலைப்பு அந்தகனின் அவள். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ கதையை பத்தி சின்னதா முன்னுரை ஒன்று பார்த்துடலாம். இறப்புக்கும் பிறப்புக்கும் அர்த்தம் சொல்லும் மாய இருட்டின் பிடி அந்த யமனின் வசம். பாசக்கயிறு வீசி உயிர்களை கவர்ந்து செல்லும் பணி அவனுடையது. அது ஈசன் அவனுக்கென அளித்த கடமை. அக்கடமையை நிறைவேற்றும் பொருட்டு பூலோகம் வந்தவன் கவர்ந்து செல்ல வந்தவளையே காதலிக்க தொடங்கிவிட்டான். அவளுக்காக ஈசனின் கட்டளையை மறந்து போனான். அவன் தரும் தண்டனையை மறந்து போனான். எல்லாம் மறந்து அவள் பின்னையே சுற்றி திரிந்தவன் அவளை அடைந்தானா இல்லை சிவனின் தண்டனைக்கு ஆளானா என்பதை அறிய தொடர்ந்து கேளுங்கள். அத்தியாயம் 1. திருக்கடையூர். அங்கே இருந்த பெரிய வீட்டின் முன் பந்தல் போடப்பட்டிருந்தது. வெளியே சங்கு சத்தம் விட்டு விட்டு கேட்டுக்கொண்டிருந்தது. கூடத்தில் ஒரு நடுத்தர வயதுடைய மனிதரின் உடல் கிடத்தப்பட்டு மாலைகளால் மூடியிருந்தது. அந்த உடலுக்கு சற்று தள்ளி இருந்த பெரிய தூணில் தன்னை சாய்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அஞ்சனா. அவள் விழிகள் இரண்டும் களையிழந்து கண்ணீர் வற்றி காய்ந்து போயிருந்தது. விசும்பல் மட்டும் அவளிடம் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. கூடத்தில் படுக்க வைத்திருந்த தந்தையின் உயிரற்ற உடலை கண்டு கண்டு அவளும் ஒடுங்கி போயிருந்தாள். அவளது தாய் அபிராமி தந்தையின் மீது விழுந்து அழுது கொண்டிருக்க இவள் ஜீவனை தொலைத்து வெறித்த பார்வையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தாள். சுற்றிலும் இருப்போர் எல்லாம் அவள் மீது விழுந்து விழுந்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்க அவள் எந்தவித உணர்வும் காட்ட மறுத்து அமர்ந்திருந்தாள். ஐயோ, என்ன பெத்த ராசா, உனக்கா இந்த நிலைமை? இந்த பாவி பையன் யமன் ஓ உசுரை இப்படியா காவு வாங்கிட்டு போயிட்டானே, அவனுக்கு ஒரு சாவு வராதா என ஓடி வந்து தன் அண்ணனின் அருகே அமர்ந்து அழுது கதறினாள் லட்சுமி. இப்போது இறந்திருக்கும் சங்கரனின் ஒரே தங்கை. அண்ணன் மீது அதீத பாசம் அவளுக்கு. அஞ்சுமா, உங்க ஐயா நம்மள எல்லாம் அனாதையா தவிக்க விட்டு போயிட்டாரே, நான் என்ன செய்வேன்? பெத்த மகளுக்கு எந்தவித நல்லதும் கெட்டதும் பார்க்காமலே மனுஷன் செத்து போயிட்டாரே. நல்லா இருந்த மனுஷன் இப்படியா நெஞ்ச பிடிச்சிட்டு போய் சேரணும்? கடவுளே, உனக்கு கண்ணில்லையா? அந்த யமனுக்கு சாகடிக்கிறதுக்கு ஆளே கிடைக்கலையா? எங்க அண்ணன் தான் கண்ணுக்கு தெரிஞ்சானா? என் ஐயாவை இப்படி வாரிட்டு போயிட்டானே, இனி யார நான் அண்ணான்னு சொல்லுவேன்? ஐயோ அண்ணே, எந்திரிச்சு வந்துடு. உன் பிள்ளைய பாத்தியா எப்படி கிடக்கா? அவளுக்காவது நீ இருந்திருக்க வேண்டாமா? அத்தையின் ஒப்பாரியில் வந்து விழுந்த அந்த பெயரினை அஞ்சனாவின் மனம் கெட்டியாய் பிடித்து கொண்டது. யமன், அவன்தான். மரணத்தினை மனம் ஏற்காமல் அதற்கு காரணம் யமன்தான் என்று தீர்க்கமாய் நம்பியது.
அந்த நொடி முதல் சகல கடவுள்களையும் அவள் வெறுத்தாள். கூடுதலாய் தந்தையின் உயிரையே பறித்து சென்றிருந்த யமனை. இன்னமும் அவள் அப்படியே இருக்க சடங்குகள் எல்லாம் வரிசையாக நடைபெற்று கொண்டிருந்தது. அனைத்தையும் பொம்மை போல் அவள் செய்தாள். அவளை அடித்தும் பார்த்து விட்டார்கள். வாய் திறந்து அவள் அழவே இல்லை. அனைத்து அழுகையும் அவளுக்குள் அடக்கியே வைத்திருந்தாள். தந்தையை பறிகொடுத்து விட்டு முழுதாய் 2 நாட்கள் ஆகிவிட்டது. அவளால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. எங்கு திரும்பினாலும் அவர் இல்லாத வெறுமை அவளை ஓங்கி அறைந்தது. கண்களை இறுக மூடிக்கொண்டு காதுகளை பொத்திக்கொண்டு அவள் அமர்ந்த நிலையினை கண்டு அவளது அம்மாதான், அஞ்சனா இங்க பார், கொஞ்சமாச்சும் தெளிஞ்சு வர பாருடி, இப்படி இருந்தா ஓ ஐயாவுக்கே உன்னை பிடிக்காது, அழுதுட்டு எந்திரிச்சு போய் வேலையை பாரு என்று சொல்ல அவள் எந்தவித பதிலும் பேசவில்லை. ஓங்கி ஓங்கி அவரும் அவளை அடித்து அழ சொல்ல உதடு பிதுக்கி கட்டுப்படுத்தத்தான் பார்த்தாலே தவிர அவள் அழவே இல்லை. மரணத்தினை ஏற்றுக்கொள்ள அவள் இன்னமும் பக்குவப்படவில்லை. அப்படியே இன்னும் 2 தினங்களில் அவள் பேச்சு மூச்சற்று விழுந்து போனாள். இப்போது மருத்துவமனையில் அவள் இருந்தாலும் அவளது நிலைமை கவலைக்கிடமாகவே இருந்தது. கடவுளே, புருஷனை பறிச்சுக்கிட்ட இப்ப மனசை தேத்திட்டு இருக்கிறது இந்த பொட்ட பிள்ளைக்காகத்தான், அவளையும் கொண்டு போயிடாதப்பா என சதா அழுது கொண்டே இருந்தாள் அந்த தாய். பிறப்பொன்று இருக்கையில் அங்கே இறப்பு என்பதும் பொதுவான ஒன்று. தினந்தோறும் இறப்பினையும் பிறப்பினையும் இவ்வுலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டோர் திரும்பி வரமாட்டார் என்பது உலகின் நியதி. பிறப்பு இறப்பும் சரிவர இயங்குவதால் மட்டுமே இந்த உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இறப்பிற்கு பின்னதான உலகம் எப்படிப்பட்டது என்பது எவருக்கும் தெரியாது. அது ஒரு மர்ம உலகம். ஆம், அந்த மர்ம உலகம் அந்தகனுக்கு சொந்தமானது. அந்தகன், அவனுக்கு காலன், யமன், யமதர்ம ராஜன் இப்படி பல பெயர்கள் உண்டு. ஆங்காங்கே ஓலக்குரல்களும் அழுகை சத்தமும் மட்டுமே ஒலித்து கொண்டு இருக்கும் இடமும் அதுதான். இறந்தோரின் ஆன்மாக்கள் எல்லாம் அங்குதான் முதலில் வருவிக்கப்படும். அதன் பின்னரே பாவ புண்ணியத்தினை கணக்கு போட்டு பார்த்து சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஆன்மாக்கள் அனுப்பி வைக்கப்படும். யமனுக்கு உயிரை எடுக்கும் அதிகாரம் சிவனால் தரப்பட்டிருந்தது. அழிக்கும் கடவுளின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு உயிர்களை எடுக்கும் வேலையை யமன் சிறப்பாக செய்து கொண்டிருந்தான். அவனது சபையில் பலர் இருந்தனர். அதில் ஒருவன் சித்திரகுப்தன். அந்த யமலோகம் இப்போது அமைதியினை போர்த்தி கொண்டு காட்சியளித்துக் கொண்டிருந்தது. பக்கத்தில் இருந்த மேடையில் சித்திரகுப்தன் உட்கார்ந்து ஏதேதோ குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தான். அவன் கையில் இருந்தது பிரம்மச்சுவடி. அதில்தான் ஒவ்வொரு உயிரின் பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாம் குறித்து வைக்கப்படும். அச்சமயம் உள்ளே யமன் பிரவேசித்தான். சித்திரகுப்தா என்னும் விழிப்போடு, சொல்லுங்கள் பிரபு, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உயிர்களின் பாவ புண்ணிய கணக்கினை குறித்து வைத்துக் கொண்டிருக்கிறேன் பிரபு. அனுதினமும் இதே பணியைத்தானே செய்து கொண்டிருக்கிறாய், புதிதாய் என்ன செய்துவிடப் போகிறாய்? பிரபு, தங்களுக்கு உயிரை எடுக்கும் பணி கொடுக்கப்பட்டது போல எனக்கு இந்த பணி, இதை நாம் தவறாமல் செய்வதாய் ஈசனுக்கு வாக்களித்திருக்கிறோம்.
சோர்வாய் தன் எருமை வடிவ அரியாசனத்தில் அமர்ந்த யமன், சித்திரகுப்தா, உன்னிடம் சற்று பேச வேண்டும், வா, இப்படி வந்து உட்கார் என்று அழைத்ததும் யமனுக்கு அருகே வந்து நின்றபடி சொல்லுங்கள் பிரபு என்றான் சித்திரகுப்தன். சித்திரகுப்தா, மனம் சதா சர்வ காலமும் எதையோ பறிகொடுத்தது போல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது. என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. பிரபு, தாங்களா இப்படி பேசுவது? காலம் தவறாமல் கடமை ஆற்றுவதால் தானே தாங்கள் காலன் என்று அழைக்கப்படுகிறீர்கள். தாங்களே இப்படி பேசினால் எப்படி? அதே யமலோகம், அதே எருமை மாடு. இதோ இந்த கையில் இருக்கும் பாசக்கயிறு. இருபுறங்களிலும் காவலுக்கு யமகிங்கிறர்கள். எப்போது பார்த்தாலும் கேட்கும் இந்த ஓலக்குரல்கள். இதையெல்லாம் பார்த்து கேட்டு மனம் சலிப்பு தட்டிவிட்டது. ஐயோ பிரபு, அப்படி சொல்லாதீர்கள். தங்களை நம்பி ஈசன் ஒப்படைத்த பணி இது. தாங்களும் அதை பொறுப்பாய் ஏற்று சிறப்பாய் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது இந்த தடுமாற்றத்தினை ஒத்தி வைத்து அடுத்த பணியினை பாருங்கள் பிரபு. தங்களுக்கு அறிவுரை சொல்லும் அளவிற்கு எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். சர்வேஸ்வரனை கோபப்படுத்தும்படி எதுவும் செய்து விடாதீர்கள். சித்திரகுப்தன் பேசிவிட்டு தன் இருப்பிடத்தில் சென்று அமர்ந்து கொண்டான். அவனுக்குள் இப்போது அச்சம் துளிர்விடத் தொடங்கியிருந்தது. பிரபுக்கு என்ன ஆயிற்று? இப்படி பிதற்றும் அளவிற்கு அவருக்கு என்ன துயர்? வதனத்தினை பார்த்தால் என்னவென்று அனுமானிக்க கூட முடியவில்லையே. பரமேஸ்வரா, எந்த பாவியின் கண்பட்டதோ என் பிரபுவின் முகம் இப்படி வாடி கிடக்கிறது. மரண தேவனுக்குள் இப்படி ஒரு மாற்றமா என புலம்பினாலும் அவனது கை பிரம்மச்சுவடியில் கணக்குகளை குறித்து கொண்டுதான் இருந்தது. சித்திரகுப்தன் தன் பணியினை பார்க்க ஆரம்பித்த பின்னரும் கூட யமனால் இயல்பு நிலைக்கு வர இயலவில்லை. இதுபோல் அவன் இருந்ததும் இல்லை. இதன் மர்மமும் அவனுக்கு புரியவில்லை. சுவாமி, தங்களது முகத்தில் ஒருவித மந்தகாச புன்னகை தென்படுகிறதே, திருவிளையாடலுக்கு தயாராகி விட்டீர்களோ? பார்வதியின் கேள்விக்கு ஆம் தேவி என்று புன்னகையுடனே பதில் சொன்னான் சர்வேஸ்வரன். இந்த முறை யார் அந்த பாக்கியசாலி? வேறு யார், எல்லாம் யம தர்மன்தான். சுவாமி, யமனோடு திருவிளையாடலா? இதென்ன விபரீத விளையாட்டு? இறப்பு நின்று போய்விடுமே. உன் மைந்தன் பிரம்மதேவனை சிறையில் அடைத்து வைத்தான். நினைவிருக்கிறதா தேவி? இருக்கிறது சுவாமி. அப்போது பிரபு பாதிக்கப்பட்டதா? இல்லை, மைந்தன் அந்த பொறுப்பினை ஏற்றிருந்தான். நான் அவனுக்கே தந்தை, அழித்தலுக்கான கடவுளும் கூட. நான் அந்த வேலையை பார்த்து கொள்ள மாட்டேனா தேவி? தாங்களின்றி அணுவும் அசையாது. இதில் யமதர்மன் எம்மாத்திரம்? நடத்துங்கள் உங்களது விளையாட்டினை. உரைத்துவிட்டு அவ்விடம் விட்டு அகன்றாள் பார்வதி தேவி. சிவனின் முகத்தில் மீண்டும் அதே மர்ம புன்னகை. சிவன் தீர்மானித்து விட்டான். இனி யமன் பாடு திண்டாட்டம்தான். அக்கணத்தில் நாராயணா எனும் நாமம் சொல்லியபடி நாரதன் வந்து கொண்டிருந்தான். என்ன நாரதா, கலகம் மூட்ட வந்திருக்கிறாயா? சுவாமி, இதென்ன இப்படி கூறிவிட்டீர்கள்? சிவசிவா! நாரதன் எவ்விடத்தில் இருக்கின்றானோ அவ்விடத்தில் கலகம் நிச்சயம் பிறக்கும் என்பது கைலாயம் மட்டுமல்லாது குவலயமும் அறிந்த ஒன்றுதானே. சுவாமி, இதெல்லாம் நாரதரின் பேரில் சுமத்தப்படும் வீண் கலகங்கள். கலகக்காரன் நிதர்சனத்தை உடனே ஏற்றுக்கொள்வானா என்ன? அது இருக்கட்டும் நாரதா, உன்னால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டும். ஆணையிடுங்கள் சுவாமி, தங்களின் சித்தம் என் பாக்கியம். ஒன்றுமில்லை, சில தினங்களாக யமனுக்கு மனதில் ஏதோ ஒரு சஞ்சலம்.
நேரம் தவறாமல் காலம் முடிந்த உயிர்களை கவர்ந்து வரும் காலனுக்கே சஞ்சலமா? விளங்கவில்லையே சுவாமி. விளக்கமாய் சொல்கிறேன், கேட்டுக்கொள் நாரதா. சிவன் விவரித்து சொன்னதும் என்னை கலகக்காரன் என்று இயம்பிவிட்டு தாங்கள் அந்த பணியை பார்க்கிறீர்கள். கேட்டால் இது திருவிளையாடல் என்பீர்கள். சர்வேசா, யமன் பாவம் என்றான் நாரதன். அப்படியெனில் என் திருவிளையாடலை உன்னிடமிருந்து துவங்குகிறேன். வேண்டாம் பிரபு, வேண்டாவே வேண்டாம். அதை தாங்குவதற்கு அடியேனுக்கு அத்தனை பலம் இல்லை. அப்படியெனில் உரைத்ததை உரைக்க சொல்லி சொன்னோரிடம் தவறாது சேர்ப்பிப்பது அடியேனின் கடமை சுவாமி. நல்லது நாரதா என்றதும் நாராயணா நாராயணா என்றபடி யமனை தேடி சென்று விட்டான் நாரதன். யமன் இன்னும் தன் நிலையில் இருந்து மாறவே இல்லை. சித்திரகுப்தன் தன் கடமையை முடித்து கொண்டு நிமிர்ந்து பார்த்த போதும் யமன் அப்படியேதான் அமர்ந்திருந்தான். பிரபு, இப்படியே அமர்ந்திருந்தால் எப்படி? சித்திரகுப்தா, நான் என் நிலையை கூறிவிட்டேன். என்னை என் போக்கில் சற்று நேரம் விடு. எனக்கும் கடமை நினைவில் இருக்கிறது. தங்களின் கலக்கமான முகம் ஏனோ எனக்குள் பலவித சங்கடங்களை தோற்றுவிக்கிறது பிரபு. கண்முன்னே நெற்றிக்கண் திறந்தபடி சிவபெருமான் காட்சியளிப்பது போன்றே தோன்றுகிறது. சலிப்புடன், ருத்ரன் சினம் எத்தகையது என்பதை யாம் அறிவோம் சித்திரகுப்தா. அந்த இன்னல் உனக்கு வேண்டாம். என்னை குறித்தான சங்கடங்களை விட்டுவிட்டு உன் பணியில் கவனம் செலுத்து. நான் சற்று நேரம் வெளியே உலவி விட்டு வருகிறேன் என்றுரைத்துவிட்டு வெளியேறினான் யமன். பிரம்மச்சுவடியை அவசரமாக திருப்பிய சித்திரகுப்தன், பிரபு, இந்த நாளிகையில் தாங்கள் எடுக்க வேண்டிய உயிர்கள் இரண்டு உள்ளது. தாங்களோ என தயங்க யமகிங்கிரர்களை அனுப்பி வைத்துவிடு. யமன் நாய் ஆணை பிறப்பித்துவிட்டு அவ்விடமிட்டு அகன்று விட்டான் யமன். யமகிங்கிரர்கள் யமனின் ஆணையை ஏற்று பூலோகம் சென்றிருக்க யமனோ வான்வீதியில் சஞ்சாரித்துக் கொண்டிருந்தான். இந்திரலோகம் செல்லலாம் என்றால் எந்நேரமும் நடனம், இசை, பாடல் என்றிருக்கும் இடத்தினை நினைத்தாலே யமனுக்கு சிறிது ஒவ்வாமை உண்டு. அதனை அறவே தவிர்த்துவிட்டு யமலோகத்திற்கு அப்பால் உள்ள ஓர் இடத்தில் கண்களை மூடி அமர்ந்து விட்டான். நெற்றியின் மையப்பகுதியில் கவனத்தினை குவித்தான். இழுத்து பிடித்த மூச்சினை கணக்கிட்டு அவன் வெளியிட அவனது பாரம் நீங்கியதை போல் இருந்தது. வெகு நேரம் அமர்ந்திருந்தவன் அருகே கேட்ட அரவத்தினை உணர்ந்து விழித்திறந்தான். கூடுதலாக நாராயணா நாராயணாவெனும் உச்சாடனம் வேறு. நிமிர்ந்து பார்த்தான். நாரதன் தான் அங்கே பிரசன்னமாகியிருந்தான். நாரதரே வாருங்கள், வணங்குகிறேன் என்று யமன் அழைக்க, என்ன யமா, முகத்தில் அந்த கலையே இல்லை, ஏன் இப்படி இருண்டு போய் உள்ளது என்றான். அதற்கான காரணம் அறியாதுதான் நானும் தவித்துக் கொண்டிருக்கிறேன். யமா, நீ மரணத்துக்கே தேவன், தர்மத்தினை நிலைநாட்ட வந்தவன். உனக்குள் இப்படியான கலக்கங்களும் சங்கடங்களும் இருந்தால் உன்னால் உன் கடமையை முழு மனதோடு நிறைவேற்ற முடியாது. எதிர்ப்போர் எவராயினும் நீயும் எதிர்த்து நின்றிருக்கிறாய். ஆனால் இன்று இப்படி நிலை குலைந்து இருப்பது எனக்கே வேடிக்கையாக இருக்கிறது. தாங்கள் வேறு ஏன் நாரதரே? நானுமே என்ன செய்வது என்று புரியாத ஒரு மனநிலையில்தான் உள்ளேன். எனக்கு ஒரு ஐயம் உண்டு யமா. என்ன நாரதரே, யமனின் மனதிற்குள் கலக்கத்திற்கு பதில் கள்ளம் ஏதும் புகுந்து விட்டதோ? கள்ளமா? தாங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்?
காலனுக்குள் மையல் குமிழியிட்டுள்ளது போல. மையலா? நாரதரே, உங்களது வழக்கமான வேலையை என்னிடம் காட்ட வேண்டாம். எனக்குள் சினம் மூண்டால் அறிவேன் யமா. இப்படி சோர்வுற்று கடமையை சரிவர கவனிக்காமல் இருப்பதுதான் அதற்கான முதல் அறிகுறி. நாரதரே, வீண் விவாதம் வேண்டாம். வந்த வழியை பார்த்து கிளம்புங்கள். வீணாய் என் பாசக்கயிறுக்கு வேலை வைத்து விடாதீர்கள். சினம் அதற்கடுத்தான அறிகுறி யமா. பரமேஸ்வரா, இந்த நாரதரிடமிருந்து காப்பாற்றுங்க. நாரதரே, எனக்கொன்றும் இல்லை, மனசஞ்சலம் எதுவும் இல்லை. இப்போதே பூலோகம் சென்று என் கடமையை தொடர்கிறேன். வருகிறேன் நாரதரே என்று அவன் விடை பெற்று அங்கிருந்து ஓடிவிட, சிவபெருமானோ மையல் என்ற பெயரை கேட்டதற்கே காதத்துரம் ஓடுகிறானே, தங்களின் திருவிளையாடலுக்கு யமன்தான் அகப்பட்டானா? நாராயணா நாராயணா என்றபடி நாரதனும் தன் அடுத்த வேலையை பார்க்க புறப்பட்டான். யமகிங்கிரர்கள் ஏற்கனவே தங்களது ஆணைக்கிணங்க உயிரை எடுக்க வேண்டிய இடமான அதே திருக்கடையூர் ஊரினை அடைந்திருக்க, யமனும் அந்த மண்ணில் கால் பதித்திருந்தான். காதல் ஆசை யாரை விட்டது? அத்தியாயம் 1 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயம் விரைவில். நன்றி.